ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan. Subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஹெர்பல் ப்ராடக்ட்ஸோட details, health tips, beauty tips, ஆன்மீக தகவல் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் வந்து நல்லா இது பண்ணி பாருங்கள். சேனலில் எல்லாத்தையும் பாருங்கள், உங்களுக்கு நல்ல உபயோகமாக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து ஒரு முட்டி வலிங்கிறது வந்து ஒரு பெரிய தலையாய பிரச்சனை இப்போ எல்லாருக்குமே. எல்லா இவங்களுமே இப்போல்லாம் 30 வயசுக்கே கீழவே உட்கார மாட்டேன்றாங்க. கேட்டாக்கா எனக்கு முட்டி வலிக்கிறதுன்றாங்க. இந்த முட்டி வலி பிரச்சனையை வந்து உங்களுக்கு டாக்டர்கிட்ட போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆர்த்தரைட்டிஸ் இருக்கும்பாங்க. ஆர்த்தரைட்டிஸ்க்கு வந்து உங்களை வெயிட் கம்மி பண்ணும்பாங்க. வெயிட்டு கம்மி பண்ணணுன்னா நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணணும். எக்ஸசைஸ் வந்து உங்களால் பண்ண முடியாது, ஏன்னா வலி இருக்குது. அதே மாதிரி வந்து ஏதாவது டேப்லெட்டை சாப்பிட்டா அது பெயின் கில்லராக தான் இருக்குது, க்யூர் பண்ண முடியல. இல்லைன்னா நீ கேப் போடுங்கம்பாங்க, இல்லைன்னா அங்கே வந்து சர்ஜரி பண்ணிக்கோங்கம்பாங்க. இதுக்கு வந்து ஆன்டிபயோட்டிக் எடுத்துப்போம், திருப்பி உடம்பு கெட்டு போகும். இப்படியே வந்து நம்மளோட காலம் வந்து இப்படியே தான் சுழண்டுருக்கு. இப்போ இதுக்கு வந்து என்ன தான் தீர்வு ஒன்றும் தெரியலை. நான் வந்து ஒரு கேரளா ஆயுர்வேதிக் கிளினிக் வந்து ஒரு 10 வருஷமாக நடத்தியிருந்தேன். எனக்கு வந்து அதை பற்றி ஒன்றும் தெரியாது. ஆனாலும் ஆயுர்வேதம் பற்றி எல்லாத்தையும் டீட்டெயில்ஸும் நான் அந்த முன்னாடி எனக்கு கொஞ்சம் பேசிக் நாலேஜ் இருந்ததுனால அங்கே வந்து ஒரு பெரிய பெரிய கேரளாலேருந்து வந்த பெரிய பெரிய இவங்கெல்லாம் இருப்பாங்க. நான் இந்த ஆயுர்வேதம் படித்தவங்க, பரம்பரை பரம்பரையாக படித்தவங்க. அவங்க வந்து அங்கே தயாரிக்கும் போது நான் சில இதெல்லாம் பார்த்துட்டேன். சில இதெல்லாம் பார்த்துட்டு இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு அவங்க சஜஷனை கேட்டுட்டு தான் இந்த ஆயிலை நான் தயார் பண்ணது. அவங்க அப்போ வந்து எனக்கு வந்து ஒரு ஏலக்கிழின்னு ஒரு ட்ரீட்மெண்ட் கற்றுக் கொடுத்தாங்க. நல்ல ரிசல்ட்டு. நான் வந்து உள்ளுக்கு மருந்து கொடுக்காம பேஷண்ட்டுக்கு வந்து அந்த ஆயிலையும் இந்த கிழி கட்டுற இது ஒரு உருண்டையாக கிழி மாதிரி கட்டுவாங்க, ஒரு பேக் மாதிரி. அதில் அந்த ஆயில் வந்து சூடு பண்ணி அந்த பர்டிகுலர் காலில் உடம்புல எங்கே வேணாலும் இப்போ வலி இருக்கும் இல்லையா, ஜாயின்ட்ஸில் அங்கே வச்சுட்டு நல்லா வந்து அந்த பொறுக்கிற சூட்டில் வச்சு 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 எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்கனாக்கா இவங்க வந்து அவங்கள ஒன்று ஸ்டீமில் உட்கார வைக்கலாம், இல்லைனாக்கா வந்து நம்ம அந்த டவலை வந்து நல்லா சூடு பண்ணி இதில் ஒத்தடை மாதிரி அந்த இடத்துல கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இடத்துல ஒரு 20 டேஸ்லேயே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடும். அந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து ஒரு கோர்ஸ் மாதிரி கொடுத்துன்னு இருந்தோம், வைத்தியம் பண்ணிகிட்டு இருந்தோம். நிறைய பேருக்கு படியேறி வருவாங்க, நொண்டிகிட்டே வருவாங்க. ஒரு 15-20 நாளிலேயே பார்த்திங்கனாக்கா நல்லா ஜாலியாக அப்படியே போவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து நீங்கள் வந்து மேடம் நீங்கள் அதையே கண்டினியூ பண்ணக்கூடாதா பண்ணக்கூடாதான்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. இது வந்து நான் ஹைதராபாத்தில் நடத்தியிருந்தேன் இந்த கிளினிக்கு. ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. இதுக்கு அப்போ வந்து நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், சரி ஓகே இதெல்லாம் வந்து ஓகே. அவங்களே எங்கள் தைலம் தயாரித்து எங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருந்தாங்க. பக்கத்துலேயே இருந்து பார்த்ததுனால எனக்கு அதோட பெனிஃபிட்ஸ் வந்து நல்லா தெரியும். ஒரு சைடு எஃபெக்ட் கிடையாதுங்க நம்ம ஹெர்பல் ப்ராடக்ட்ஸில். உள்ளுக்கு கூட நீங்கள் மருந்தே சாப்பிட வேண்டாம். அந்த மாதிரியாக வந்து தயாரித்து ஒரு தைலம் வந்து தயாரிக்கிறதுக்கு எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அதில் வந்து உங்களுக்கு இயற்கையில் மஞ்சள், அந்த எலுமிச்சம்பழம், இஞ்சி, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் போட்டு உங்களுக்கு வந்து ஒன்று வந்து சில பேருக்கு வந்து இந்த மகாநாராயண தைலம் போடுவாங்க, சில பேருக்கு அவங்க முருவெண்ணெய் போடுவாங்க, சஹஸ்ராதி போடுவாங்க. இதெல்லாம் அங்கேயே நாங்கள் தயாரிப்போம். அப்போ நான் கேட்டேன் அவங்கக்கிட்டக்க, ஏன் வந்து இப்படி தனித்தனியாக போடணும், எல்லா ஆயிலையுமே எல்லா ஆயிலோட இன்க்ரீடியன்ஸையும் போட்டு நம்ம தயாரித்து இந்த ஏலக்கிழியோட ஐட்டம்ஸையும் அதில் போட்டு ஒரு ஆயில் தயாரித்தாக்க இதில் ஏன் போகாதா அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, அப்படி தயாரிக்கலாம், அது வந்து அவங்க வீட்டில் மெயின்டெனன்ஸ்க்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே தயாரித்தோம். தயாரிச்சுட்டு நிறைய பேர் வந்து அதில் பெனிஃபிட் ஆனாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து 80 வயசாகிற எங்கள் அம்மாவுக்கு கூட அது காலில் போட்டு நல்லா க்யூர் ஆகிடுது. ஒரு முட்டி வலின்னாங்க, ஒரு 15 நாள் ஆச்சு போட்டோம், அவங்களுக்கு வந்து நல்லா க்யூர் தெரிஞ்சுது. அதே மாதிரி வந்து எல்லாருக்குமே நாங்கள் வந்து அதை கொடுத்துட்டே இருக்கோம். நிறைய பேர் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணினா அது க்யூர் கிடைக்குங்க. அது வந்து சில பேர் வந்து நடுவில் நிறைய பேர் வந்து வாங்குவாங்க, ஒரு நாள் போடுவாங்க, 2 நாள் போட மாட்டாங்க. இது வந்து என்னன்னாக்கா ப்ராசஸ் இது. அதாவது வந்து இப்போ ஒரு மண்டலம் 2 மண்டலம் இப்படின்னு போடுறது. இது நம்ம ஏஜு, உள்ளுக்குள்ளே இருக்கிற ப்ராப்ளத்தை வச்சு நம்மளுடைய வந்து நம்ம போடுற இதை வந்து ஃப்ரீக்குவன்சியை வந்து ஜாஸ்தி பண்ணிட்டு தான் ஆகணும். இப்போ சில பேருக்கு சுகர் இருக்கும், அவங்களுக்கு வந்து கொஞ்சம் லாங்காக தான் நம்ம ஒரு 2 மாதம் போட வேண்டியிருக்கும். ஆயிலை போட்டுட்டு அதுக்கு மேலே ஒத்தடம் கொடுக்கறது டெய்லி வந்து அதை பண்ணி தான் ஆகணும். நம்ம சாப்பிட்றோம், தூங்குறோம், அந்த மாதிரி அதுவும் நடந்தே இருக்கணும். நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி இதை பாருங்கள், இது 250 ml oil வந்து 1000 ருபீஸு. கொஞ்சம் ஆயில் எடுத்து லைட்டாக சூடு பண்ணுங்கள். சூடு பண்ணிவிட்டு இந்த ஜாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, முட்டி ஜாயிண்ட்டு இல்லைன்னா ஷோல்டர், எங்கே உங்களுக்கு பெயின் இருக்கோ மசாஜ் பண்ணாதீங்க, ஜஸ்ட் அப்ளை பண்ணுங்கள். நல்லா உங்கள் கையாலே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்படி வச்சு அப்ளை பண்ணிவிட்டு சுடு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு இப்போ நல்ல கிளாத்து, காட்டன் கிளாத்தோ இல்லைன்னா டவலோ எடுத்துட்டு, டர்க்கி டவலோ எடுத்து நல்லா பிழிஞ்சிடுங்க. நல்லா அந்த சூட்டோட அந்த மேலே வந்து இதை வச்சு வச்சு எடுக்கணும். ஓகேங்களா? இதை டெய்லி நைட்டு பண்ணிட்டு வாங்க. 20 நாளில் உங்களுக்கு வந்து அந்த பெயினோட இது தெரியாமல் உங்களுக்கு வந்து ஸ்லோவாக நீங்கள் நடக்க ஆரம்பிக்கிறது தெரியும். உங்களுக்கே நல்லா தெரியும் டிஃப்ரென்ஸ். ஏன்னா அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். எங்கேயுமே போக பிடிக்காது, ஏண்டாப்பா எழுந்துக்கணும்னு இருக்கும், ஏண்டாப்பா உட்காரோன்னு இருக்கும். எப்போ பாரு வலிக்கும். அது உக்காந்தா எழுந்தா இல்லை, படுத்திருந்தாலும் வலிக்கும், உக்காந்தாலும் வலிக்கும், எழுந்தாலும் வலிக்கும். உடனே ஒரு பெயின் கில்லரை போடுவோம். இந்த பெயின் கில்லர்ஸ் எல்லாம் நமக்கு வந்து கிட்னி மேலே, இந்த அதர் இது ஆர்கன்ஸ் மேலே இம்பேக்ட் காமிக்கும். தயவு பண்ணி வந்து அதெல்லாம் யூஸ் பண்ணி உடம்பை கெடுத்துக்காதீங்க. ஃபஸ்ட்டு எக்ஸ்டர்னலாக பாருங்கள். உங்களுக்கு எதுலேயுமே க்யூர் ஆகலைங்கும் போது தான் நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். நம்மள முன்னோர்கள் கண்டுபிடித்த நிறைய மெடிசின்ஸ் எல்லாம் இருக்குது. இருக்கும்போது நம்ம வந்து இது அதுன்னு போக வேண்டிய அவசியம் இல்லை. காசு வேஸ்ட்டாகவும் போகும். எவ்வளோலாம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். ஃபஸ்ட்டு வந்து எக்ஸ்டர்னல் ட்ரீட்மெண்ட்டு, அதாவது வெளியில் வந்து எடுக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட்டு முறையில் வந்து நீங்களாக பண்ணிக்க வேண்டியதை டிபெண்ட் பண்ணாமல் நீங்களாக பண்ணிக்கிறத பாருங்கள். பணமும் வேஸ்ட் ஆகாது, உங்கள் டைமும் வேஸ்ட் ஆகாது. இந்த பாருங்கள், இந்த ஆயிலோட விலை வந்து 250 ml. இது 250 ml வந்து இது வந்து 1000 ருபீஸு. இது நீங்கள் வேணும்னாக்கா 1 லிட்டர் கடுகெண்ணெயில் கூட கலந்துக்கலாம். கலந்துட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் கடுகெண்ணெய். இதை வந்து நீங்கள் இந்த 250 mlக்கு வந்து அரை லிட்டர் கலக்கணும், 500 mlக்கு வந்து 1 லிட்டர் கலக்கலாம். ஸோ இந்த 250 ml பாட்டில் 1000 ருபீஸு. இதை வந்து அரை லிட்டர் கடுகெண்ணெயில் கலந்துட்டு அதை சூடு பண்ணி டெய்லி அந்த இடத்துல போட்டுட்டு அது மேலே வந்து நான் அந்த சொன்னேன் இல்லையா ஹாட் டவல் கொடுக்கணுன்ட்டு, அதை ஒத்தடம் மாதிரி கொடுத்துட்டே வாங்க. 100% உங்களுக்கு க்யூர் ஆகும். அதுலேயும் ஆகலைன்னா நமக்கு வேறு ஏதோ பிரச்சனை இருக்குது அதனால் இருக்குன்னு அப்போ போகலாம். அது வரைக்கும் நீங்கள் டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியமே இருக்காது. நீங்கள் பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899. இது எத்தனை வருஷமாக உங்களுக்கு வலி இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899. நீங்கள் எனக்கு கால் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.